எல்லா சொந்த உறவுகளுக்கும் நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிளியராக பக்காவாக பண்ணியிருக்கேன். வெறும் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி வந்து அழகாக பண்ணலாம், பெரிய கஷ்டமே இல்லை. ஆனால் நான் வீடியோ நிறையா பார்த்தேன், எனக்கும் ஒன்றும் புரியல. அதை பண்ண இதை பண்ண இதை இதை மட்டும் பண்ணாங்க. நான் இத்தனோண்டு ஒரே ஒரு வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அப்போ அதை ஃபாலோ பண்ண பக்காவாக பண்ணியிருக்கிறேன். இதை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தா ஸ்க்ரீன்ஷாட்டு ஜெமினி ஆப்பு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை பற்றி கிளியராக சொல்கிறேன். தளபதியோடு இருக்கிற மாதிரி நம்ம கோட் ஷர்ட் போடுற மாதிரி அவ்வளோ கிளியர் பண்ணுங்க. பாருங்கள், வீடியோ பாருங்கள். வெறும் 5 நிமிஷம் நீங்கள் பழகிடலாம், அவ்வளோ சூப்பராக. வாங்க வீடியோ பார்ப்போம்.
எல்லா சொந்தங்களுக்கும் நான் உங்கள் கோவை மேஸ்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா இன்ஸ்டாவில் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது இந்த வீடியோ தான். இது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஈஸியானதான். ப்ராம்ப்ட் பண்ண, அதை பண்ண, இதை பண்ண, எதுவும் போய் தலைவலி கொடுக்க வேண்டாம். ஒரே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள். வீடியோ கிளியராக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மொபைல் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அது இதுவும் பண்ண வேண்டாம். ஈஸியான ஐடியா சொல்லிடுறேன். உள்ளே போயிட்டு யூடியூப்பு ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணினா நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க எப்படி எப்படி பண்ணுறது. அப்போ நமக்கு அது பிடிச்ச மாதிரி என்னென்ன பாருங்கள். இந்த ஒவ்வொரு ஆப்ஷனாக இருக்குது, எப்படி எப்படி பண்ண, கப்புள்ஸ் பண்ணுறது இருக்குது, எல்லாமே. இப்போ மாஸ் எடிட்டிங் என்னென்ன பண்ணுறோமோ எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஒன்று செக் பண்ணுங்கள். எப்படின்னா காட்டுறாருங்க. இப்போ இதில் போகிறேன்னு வச்சுக்கோங்க. இதில் போனீங்கன்னா
So guys, all these AI couples photos that you are seeing
இது ப்ராம்ப்ட் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இது நீங்கள் பார்க்க வேண்டாம்.
by uploading two of their selfies. It is very trending right now. You can make
இது கொடுத்துருக்காங்க பாருங்க.
ഹലോ, ഈ കപ്പിൾസിന്റെ ഫോട്ടോസൊക്കെ ഏത് പ്രോംപ്റ്റ് വെച്ചിട്ടാണ് ഞാൻ എഡിറ്റ് ചെയ്തെടുക്കുന്നത്
இது கொடுத்துருக்காங்கன்னா இதில் போட்டிங்கன்னா இதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த கமாண்டில் வந்திருக்கும்.
എന്റെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത് ജസ്റ്റ് നിങ്ങൾ കമന്റ് ബോക്സിൽ ഒന്ന് പ്രോംപ്റ്റ്സ് കമന്റ് ചെയ്താൽ മതി.
கீழே பார்த்தீங்கன்னா great retro vintage inspire image granite வந்திருக்கு.
ഓക്കെ, എന്തൊക്കെയാണ് ഫോട്ടോ വെച്ചിട്ട് നിങ്ങൾ എന്നോട് ചോദിച്ചിട്ടുണ്ട്.
அப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த இடத்துல ஆன் பண்ணிங்கன்னா அது ஃபுல் டீட்டெயில் இந்த ப்ராம்ப்டில் வந்திருக்கும் பாருங்க.
ചിലർ പറയുന്നുണ്ട് നിങ്ങളുടെ ഫേസ് ഒന്ന് ചിലവർക്ക് റെഡി അപ്പൊ അങ്ങനെയാണ് കേസ്.
இதை என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க.
കല്യാണി ചിലരിലൊക്കെ കിട്ടണമെന്നുണ്ടെങ്കിൽ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്ത് ജസ്റ്റ് നിങ്ങൾ കമന്റ് ബോക്സിൽ ഒന്ന് പ്രോംപ്റ്റ്സ് കമന്റ് ചെയ്താൽ മതി.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இருங்க காட்டுறேன். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்தாச்சு. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டை அப்படியே வெளியே வந்துடுங்க. காட்டுறேன் பாருங்க. எனக்கு வந்து இப்போ நானே தான் எடுக்கிறதா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் க்ளியராக பக்காவாக இருக்கும். இப்போ வந்து யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் வந்து அதை எடுத்து ப்ராம்ப்ட் உள்ளே போயிட்டு அவங்க கொடுத்த மெசேஜ் வந்து சும்மா அந்த வீடியோலாம் பார்க்க தேவையில்லை. அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பாருங்க. ஸ்க்ரீன்ஷாட் இப்போ எடுத்துட்டுனா இதை இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து கிளியராக இந்த எடிட் கொடுத்துருக்கு பாருங்க. இதில் வந்து ஃபுல்லாக நீட்டாக பண்ணிக்கங்க. எது தேவையோ அதில் வந்து ஒதுக்கிட்டு பாருங்க. அப்படியே நீட்டாக நீட்டாக எடுத்துக்கங்க. கரெக்டாக அந்த இது எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே வந்து சேவ் பண்ணிக்கங்க. பாருங்க, இது கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். மேலே சேவ் கொடுத்து பார்த்தீங்களா, அதை வந்து சேவ் பண்ணிக்கங்க. சேவ் ஆயிடுச்சு. வெளியே வந்துடலாம். வெளியே வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் சேவ் பண்ணி பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணீங்கன்னா கூகுளில் போய்க்குங்க. கூகுளில் போயிட்டு அந்த முன்னாடி ஒரு ஐக்கான் ஸ்கேன் மாதிரி கொடுத்துருக்கும் பாருங்கள், இதை வந்து டச் பண்ணுங்கள். இது டச் பண்ணிங்கன்னா முன்னாடி வந்திருக்கும் பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணீங்கன்னா இப்படி இருக்குதுங்களா, பார்த்து நல்லா தெளிவாக பார்த்துங்க. அமுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி காப்பியோ லிஸ்ட்டு காப்பி ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டாம். அந்த ப்ளூ வந்து ஃபுல்லாகவே இப்படி கொடுத்துருங்க. பாருங்கள், ஃபுல்லாக கொடுத்துட்டிங்களா? ஃபுல்லாக கொடுத்ததுக்கப்புறம் இங்கே முன்னாடி காப்பி கொடுத்துக்கு பாருங்க. இந்த காப்பியை இப்படி சேவ் பண்ணிக்கங்க. காப்பி சேவ் ஆயிடுச்சா? அப்படியே என்ன பண்ணுறீங்க, வெளியே வந்துடுங்க. வெளியே வந்தீங்கன்னா அது கிளியராக சொல்லிடுறோம் பாருங்கள். வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு நான் ஜெமினி ஆப் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி ப்ளே ஸ்டோரில் ஃபஸ்ட்டு போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன் கட்ட இதில் செட்டிங் காமிச்சு பார்த்தீங்களா, அது செட்டிங் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜெமினி ஆப்பில்
இப்போ பாருங்கள், இதுதான் முக்கியமானது. இப்போ நீங்கள் எல்லாமே நான் சொன்னது எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் என்னென்னு க்ளியராக காட்டுறேன் பாருங்கள். இப்போ நானே பண்ணுறதுலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய்க்கிங்க. ஜெமினி ஆப்பு டவுன்லோட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஜெமினி ஆப்பு எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குங்களா பாருங்கள், க்ளியராக இருக்குது பாருங்கள். சும்மா அது இதுவும் போட்டு உழப்பிட்டு இருக்க வேண்டாம். என்னமோ எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டமாக காட்டுறீங்க. நானே வந்து கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமாக. ஆனால் உங்களுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்க கொண்டு ஒரு நிமிஷம் கண்டுபிடிக்க தான் கொடுத்தேன். பாரு, மேலே வந்து எஸ்கே ஜெமினி போட்டு பார்த்தீங்களா. என்ன பண்ணுறீங்க, அந்த மாதிரி வந்துச்சுன்னா கீழே அமுத்திடுங்க. கீழே அமுத்திங்கன்னா மேலே வந்து கிரேட் இமேஜ்னு சொல்லி பழத்தை காட்டுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அமுத்துங்க. அது கொடுத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரைப் your image அப்படி வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வேறு எதுவும் எடுக்கக்கூடாது. கிளியராக பார்த்துக்குங்க. இந்த டிஸ்கிரைப் your image வந்தால் மட்டும்தான் அந்த ப்ளஸ் ஐக்கானை இப்படி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த கீழே வரும். கீழே வந்து கேமரா கேலரி, நீங்கள் கேலரிக்குள்ளே போய்க்குங்க. இது வந்து என் வீட்டில் பண்ணுறேன். வேறு இடத்துல இது வந்து நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்க, நானும் என் ஒய்ஃபும் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இது கொடுத்தாச்சுங்களா. கீழே வந்து டன்.
எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து ரிஸ்க் எடுக்கிறேன். இந்த டன் கொடுத்துக்குங்க. டன் கொடுத்தீங்கன்னா இப்போ வருது பார்த்தீங்களா, அப்படியே சுற்றிட்டு க்ளியர் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, அதுக்கப்புறம் டிஸ்கப் your image வந்து பார்த்தீங்களா, இந்த இடத்துல அமுத்தி பிடிச்சிங்கன்னா மேலே பேஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்களா, பாருங்கள் பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட் எடுத்தது என்ன பண்ணிங்கன்னா ஓகே பண்ணிக்கங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இப்படி வந்துருச்சா. என்ன பண்ணிங்கன்னா இந்த பக்கம் ஏறாமல் இருக்கு வந்துருக்கலாம், இது இப்படி கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள் அப்படியே கனெக்ட் ஆகிட்டு இருக்கும் பாருங்க. அப்படியே மேலே போங்க. மேலே போன இந்த ஜஸ்ட் வருது பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு சுற்றிட்டே இருக்கும். இங்கே எதுக்குன்னா சரி நிறைய பேர் ரிஸ்க் எடுக்கிறீங்களா, ஃப்ரீயாக இருக்கணும்னு நான் போட்டிருக்கிறேன். ஜஸ்ட்டு வந்துக்கலாம், சோர் here this இமேஜ்னு வருது. அப்படியே போனீங்கன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சது பாருங்க. இவ்வளோதான். இது உங்களுக்கு சேவை வேணால் ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்துக்கங்க. அப்படி இல்லையா மேலே வருங்க, அது இங்கே வந்து இருக்கும். இருங்க காட்டுறேன், கிளியராக காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் மேலே கொடுத்துருக்கு வரும் தெரியுங்களா. ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. அப்படி இல்லாட்டினா மேலே வந்து இப்படி கொடுத்துருக்கு. இது என்ன பண்ணுறீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஹேராம் கீழே டவுன்லோட் மாதிரி கொடுத்துருக்குங்க, கீழே அம்புக்குறி. இது அமுத்துனீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும் பாருங்க. அவ்வளோதான். இது எங்கே வந்து இருக்குன்னு செக் பண்ணிடலாமா பாருங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதா. இது என்ன பண்ணுறீங்கன்னா வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துடுறீங்களா? அவ்வளோதான். இவ்வளோதான் ஈஸியான ஐடியாங்க இது. இதை வந்து அப்படி பண்ணு, ப்ராம்ப்ட் கொடு, லைக் கொடு, ஷேர் கொடு, எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கொடுங்க, இல்லாட்டி விட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், அதை பார்க்கவங்க ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஒன்று சொல்கிறேன். பாருங்க வந்துருச்சுங்களா? வேறு எப்படி வந்துருக்கு பாருங்க. அவ்வளோதான். நீங்கள் யார் மாதிரி எடிட் பண்ணி எந்த மாதிரி வேணாலும் எடிட் பண்ணிக்கலாம். இது போன்ற ஒவ்வொரு விஷயம் வந்து நான் பண்ணுவேன். எப்படின்னா நான் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன், இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்க வேண்டிய நான் பண்ணுறேன். அப்படி ஏதோ வேறு ஏதோ பண்ணுற மாதிரி இருந்தாலும் எடிட்டிங் நான் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற.